நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்ததினால் நன்றாய் சுகித்திருப்பீர்களே. 2 கொரிந்தியர் 11:4. குழுவினர் விவாதிக்க வேண்டிய நாவலை குறித்து புத்தக கழக தலைவர் சொன்ன மாத்திரத்தில் அறையின் அமைதி மறைந்து சலசலப்பு ஏற்பட துவங்கியது. ஜெனிஃபரின் சிநேகிதி ஜோன் உன்னிப்பாக படித்தாள். ஆனால் அந்த நாவலின் முக்கிய திருப்பத்தை அடையாளம் காண அவளால் இயலாமல் போனது. கடைசியில் பார்த்தால் அவள் அதே தலைப்பு கொண்ட வேறொரு புஸ்தகத்தை வாசித்திருக்கின்றாள் என்பது தெரிய வந்தது. அவள் தவறான புஸ்தகத்தை ஆர்வத்தோடு படித்து மகிழ்ந்தாலும் சரியான புத்தகத்தை படித்த மற்ற குழுவினரோடு விவாதத்தில் இணைய அவளால் இயலாமற் போனது. கொரிந்து திருச்சபை விசுவாசிகள் வேறொரு இயேசுவை விசுவாசிப்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்பவில்லை. கள்ள போதகர்கள் திருச்சபையில் ஊடுருவி தவறான இயேசுவை அவர்களுக்கு போதித்திருந்தால் அந்த பொய்யை நீங்கள் நம்பியிருப்பீர்கள் என்று அவர்களை பவுல் எச்சரிக்கின்றார். 2 கொரிந்தியர் 11:3-4. இந்த கள்ளப்போதகர்களின் போதனைகளை பவுல் கண்டித்தார். அவர் கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய முதல் நிருபத்தில் வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள கிறிஸ்துவை குறித்து அவர் விளக்கினார். இந்த இயேசுவே நமது பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். இறுதியில் பவுலுக்கும் தரிசனமானார். இந்த இயேசு தன்னுடைய தெய்வீகத்தை நிரூபிக்கும் பொருட்டு கன்னிமரியாளின் மூலம் இப்பூமியில் அவதரித்து இம்மானுவேல் என்று பெயரிடப்பட்டார். இது நீங்கள் அறிந்த இயேசுவைப் போல் இருக்கிறதல்லவா? அவரை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியங்கள் அனைத்தையும் புரிந்து ஏற்றுக்கொள்வது என்பது பரலோகத்திற்கு செல்லும் பாதையில் நாம் சரியாய் நடக்கின்றோம் என்பதற்கான ஆதாரம். ஜெபம். அன்பான தேவனே, உம்முடைய சத்தியத்தின் வெளிச்சத்தில் நடக்க எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.